FunXpress time சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்த நிகழ்வு. இந்த மகத்தான நிகழ்வின் முடிவில் அமிர்தம் வெளிப்பட்டபோது அதனை அசுரர்கள் அபகரிக்க முற்பட்டனர். அப்போது உலகைக் காக்க மகாவிஷ்ணு மோகினி என்ற மனதை மயக்கும் அழகிய பெண்ணின் வடிவமெடுத்தார். அசுரர்களை மயக்கி அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்கினார். இந்த மோகினி அவதாரம் சிவபெருமானையும் ஈர்த்தது. மோகினிக்கும் சிவனுக்கும் பிறந்த தெய்வீக குழந்தையே ஹரிஹரபுத்திரன், அதாவது ஹரி விஷ்ணு மற்றும் ஹரன் சிவன் ஆகியோரின் புத்திரன். இவரே பின்னர் சுவாமி ஐயப்பனாக அவதரித்தார். இந்த அவதாரத்தின் முக்கிய நோக்கம் மகிஷி என்ற கொடூரமான அரக்கியின் அழிவுதான். கேரளாவில் அமைந்திருந்த பந்தள நாட்டை ஆட்சி செய்த மன்னர் ராஜசேகர பாண்டியன் குழந்தை பாக்கியம் இல்லாத ஏக்கத்தில் வாழ்ந்து வந்தார். ஓர்நாள் வேட்டைக்குச் சென்றபோது பம்பை நதிக்கரையில் தெய்வீக ஒளியுடன் கூடிய ஓர் அழகிய ஆண் குழந்தையைக் கண்டார். அந்த குழந்தையின் கழுத்தில் மணிமாலை அணிந்திருந்ததால் அதனை மணிகண்டன் என்று பெயரிட்டு தன் அரண்மனைக்கு எடுத்துச் சென்று தன் சொந்த மகனாகவே பாசத்துடன் வளர்த்தார். அதே சமயம் இந்த குழந்தைக்கு மணிமாலை அணிவித்தவர் பம்பா நதிக்கரையில் ரிஷி வடிவில் தோன்றிய சிவபெருமானே என்று சில ஐதீகங்கள் கூறுகின்றன. பந்தல மன்னரும் ராணியும் மணிகண்டனை தங்கள் வாழ்வின் ஒளியாகக் கருதி அன்புடன் வளர்த்தனர். மணிகண்டன் குருகுல கல்வி பயின்றார். சகல கலைகளிலும் போர் பயிற்சியிலும் சிறந்து விளங்கினார். அவருடைய குருவின் மகன் பேச்சுத்திறன் அற்றவனாக இருந்தபோது மணிகண்டன் தன் தெய்வீக சக்தியால் அவனுக்கு பேசும் திறனை அருளினார். இச்சம்பவம் மணிகண்டன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, தெய்வீக சக்தி என்பதை குருவுக்கும் உலகுக்கும் உணர்த்தியது. இதற்கிடையில் தேவர்களை அச்சுறுத்தி வந்த மகிஷி என்ற அரக்கி பிரம்மனிடம் வரம் பெற்று சிவன் மற்றும் விஷ்ணுவின் மகனால் மட்டுமே தன்னை அழிக்க முடியும் என்ற வரத்தை பெற்றிருந்தாள். இதனால் தேவர்களும் உலக மக்களும் அவளின் கொடுமைகளால் அவதியுற்றனர். மணிகண்டனின் அவதார நோக்கமே மகிஷியை வதம் செய்வதுதான். ஒரு பெரும் போரில் மணிகண்டன் தன் தெய்வீக சக்தியால் மகிஷியை வதம் செய்தார். அவளின் உடல் சபரிமலைக்கு அருகில் உள்ள அழுதா என்ற இடத்தில் விழுந்தது. மணிகண்டனின் வருகைக்குப் பிறகு மன்னர் ராஜசேகரனுக்கு இன்னொரு மகன் பிறந்தார். இதனால் ராணிக்கு தன் சொந்த மகனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்ற ஆசை உண்டானது. அரண்மனை வைத்தியருடன் சேர்ந்து ராணி ஒரு சதித்திட்டம் தீட்டினாள். தான் நோய்வாய்ப்பட்டிருப்பதாகவும் அதை குணப்படுத்த காட்டுப்புலியின் பால் தேவை என்றும் நாடகமாடினாள். மணிகண்டனை புலிப்பால் கொண்டுவர வனத்திற்கு அனுப்பினால் அவர் திரும்பி வரமாட்டார் என்றும் தன் மகனுக்கு எளிதில் பட்டம் சூட்டிவிடலாம் என்றும் எண்ணினாள். தன் அன்னையின் நலனுக்காக மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வருவதாக உறுதியளித்து வனத்திற்கு புறப்பட்டார். உண்மையில் இந்த நிகழ்வு அவர் தன் தெய்வீக நோக்கத்தை நிறைவு செய்வதற்கான இறுதி படியாகும். தேவர்கள் இந்த சதியை அறிந்ததும் தேவேந்திரனே ஒரு பிரம்மாண்டமான புலியின் வடிவம் எடுத்தார். மற்ற தேவர்களும் புலியாக உருமாறினர். மணிகண்டன் அந்த பிரம்மாண்டமான புலியின் மீது ஏறி ராணிக்கு தேவைப்படும் புலிப்பாலுடன் ராஜ கம்பீரத்துடன் அரண்மனைக்கு திரும்பி வந்தார். இதை பார்த்த ராணி மற்றும் அரண்மனை மக்கள் அனைவரும் அதிர்ச்சியிலும் பக்தியிலும் உறைந்தனர். மணிகண்டன் ஒரு சாதாரண இளவரசன் அல்ல, அவர் ஓர் அவதார புருஷன் என்பதை அனைவரும் உணர்ந்தனர். ராணி தன் தவறை உணர்ந்து மணிகண்டனின் காலடியில் விழுந்து மன்னிப்பு கோரினாள்.